காஃபிர்கள் மீது இறங்கிய வசனத்தை முஸ்லிம்களின் மீது ஓதி காட்டி ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களையும் காஃபிர்களாக முத்திரை குத்துகிற வேலையை அன்றைய ஹவாரிஜிகள் செய்து வந்தார்கள். அதே வேலையைத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழப்பவாதிகள் செய்கிறார்கள் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டு. இறை நெருக்கத்தை பெறுவதற்காக வேண்டி இறை நேசர்களோடு நாம் தொடர்பு வைத்திருக்கிறோம். அவர்களுடைய அடக்க ஸ்தலங்களுக்கு சென்று அவர்களுக்கு சலாம் சொல்லுகிறோம், ஜியாரத்து செய்கிறோம், கண்ணியப்படுத்துகிறோம், அவர்கள் மீது பெரிய மொஹப்பத்தை கொள்ளுகிறோம். ஏன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக, இறை நேசத்தை மட்டுமல்ல இறைவனை நேசித்தவர்களின் நேசத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இறை நேசத்தை பெறுவதற்கு அல்லாஹுடைய வலிமார்களின் அடக்கஸ்தலங்களுக்கு சென்று அவர்களோடு நாம் தொடர்பு வச்சிருக்கிறோம். இதை குஃபுர் என்பதாக சொல்லுகிறான், இதை ஷிர்க் என்பதாக சொல்லுகிறான், நம்மெல்லாம் முஷ்ரிக்குகள் என்று சொல்லுகிறான். இதற்கு ஆதாரமாக மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்குகள் மீது இறங்கிய குர்ஆன் வசனத்தை நம் மீது ஓதி காட்டுகிறான். அன்றைய ஹவாரிஜிகள் என்ன செய்தார்களோ அதே செயலைத்தான் மாற்று முறையில இன்றைய குழப்பவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நவீன ஹவாரிஜிகள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. இதை கேளுங்க.
தர்கா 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 தர்கா. முஸ்லிம் சமூகத்துடைய பெரும் கூட்டம் இன்னைக்கு வலிமார்களை, நபிமார், அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை சமமாக இணையாக ஆக்கிக் கொண்டிருக்கிறதே. இந்த சமூகத்திற்கு யார் இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது? யார் இந்த ஷிர்கை கற்றுக் கொடுத்தது? லா இலாஹ இல்லல்லாஹ். ஷிர்க். அவர்கள் அல்லாஹ்விற்கு இணையா? அவர்கள் அல்லாஹ்விற்கு நேரானவர்களா? அல்லாஹ் உதவி செய்வதை போன்று அவர்களால் உதவி செய்ய முடியுமா? அல்லாஹ் நோயை நிவாரணை செய்வது போன்று அவர்களால் நோய்க்கு நிவாரணத்தை கொடுக்க முடியுமா என்று சொன்னால் எல்லோரும் என்ன சொல்லுவார்கள்? கொடுக்க முடியும் என்று சொல்லுவார்களா?
ஆமா, கண்டிப்பா முடியாது. அல்லாஹ் உதவி செய்யற மாதிரி யாராலையும் உதவி செய்ய முடியாது. அதைத்தான் உலக முஸ்லிம்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புரிதல் உலக முஸ்லிம்களுக்கு இருக்குகிறது. அதுதான் தௌஹீத், அதுதான் ஈமான் என்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரோ இவரை அதை சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் இவங்களுக்கு புரியாதது. வஹாபிகளுக்கு மட்டும்தான் இது புரியாது. உலக முஸ்லிம்களுக்கு அந்த புரிதல் இருக்கத்தான் செய்கிறது. சரி, என்ன சொல்றாருன்னு கேட்போம் மறுபடியும்.
முடியும் என்று சொல்லுவார்களா? அப்படி ஒரு முட்டாள் சொன்னால் அவனை ஒதுக்கி விடலாம். இவன் காஃபிர், இவன் முஷ்ரிக், அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவன், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவன்.
ஆமா ஆமா, கரெக்ட். அப்படி யாராவது சொன்னா அது உண்மையிலே முட்டாள்தனம் தான், அவன் குஃப்ரு தான், அவனை தூக்கி வீசிடலாம். அப்படி யாரும் இஸ்லாமிய சமுதாயத்தில் சொல்வது கிடையாது. ஆனால் நான் ஒன்று கேட்குறேன், அப்படி சொல்றது இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. ஆனால் அவ்வாறு சொல்லாத முஸ்லிம்களை நீங்கள் அப்படித்தான் சொல்லுகிறீர்கள், அப்படித்தான் செய்கிறீர்கள் என்பதாக சொல்லி குஃபரையும் ஷிர்கையும் திணிக்கிறீங்களே, இந்த அயோக்கியத்தனத்திற்கு என்ன பெயர்?
இருக்கட்டும், அடுத்து என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
நாங்க இவர்களை கொண்டு அல்லாஹுவை அணுகுகிறோம். அப்படித்தானங்க சொல்றாங்க எல்லாரும், அப்படித்தானே சொல்றாங்க. நாங்கள் இவர்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், இவர்களை வைத்து நாங்கள் அல்லாஹுவை அழைக்கிறோம், இவர்கள் மூலியமாக அல்லாஹுவை நெருங்குகிறோம்.
பாருங்க, வலிமார்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வதை ஷிர்க் என்று சொல்லுகிறார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் உலக முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகிற ஒரு நற்செயல்தான் தவசுல் என்பது. அதை இவர்களாக குர்ஆன் ஹதீஸை நெருங்கிய பொழுது இவர்களுக்கு அது தவறாக தோன்றியது. இப்ப அந்த அடிப்படையில இதை செய்கிற ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் இவர்கள் முஷ்ரிக்குகள் என்றும் காஃபிர்கள் என்றும் முத்திரை குத்தி அதற்கு ஆதாரமாக மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்குகள் மீது இறங்கிய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இவங்க விளங்கி வச்சிருக்கக்கூடிய இந்த விளக்கத்தின்படி, அதாவது அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் பொழுது இவரின் பொருட்டால் இவரால் எங்களுக்கு இதை நடத்தி தருவாயாக என்று ஒருவரை வசீலாவாக வைத்து கேட்டால் முஷ்ரிக் ஆகிவிடும் என்ற இவர்களுடைய இந்த கெட்ட பாத்திலான கொள்கைப்படி நான் கேட்கிறேன், முதல்ல முஷ்ரிக்காக வேண்டியது சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தானே. நஊது பில்லாஹ். புகாரியில இடம்பெற்ற ஹதீஸ் தான் 3710வது ஹதீஸ். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் மழை இல்லாத ஒரு சமயம் ஏற்பட்ட பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் ரிப்போர்ட் செய்றாங்க, உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் மழைக்காக துஆ செய்தார்கள். எப்படி? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை வசீலாவாக வைத்து இவரின் பொருட்டால் எங்களுக்கு மழை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாங்க என்று. ஃபயுஸ்கோன், அதனால் அவர்களுக்கு மழையும் கிடைத்தது என்று புகாரி பதிவு செய்திருக்கிறது. இறைவனிடத்தில் நாம் செய்கிற துவா சீக்கிரமாக அதற்கு இஜாபத்து கிடைக்கணும் என்பதற்காக நம்மை விட நெருக்கமான ஒருவரை முன்னிறுத்தி அவரை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதைத்தான் தவசுல் என்று சொல்லுகிறோம். இது அன்றிலிருந்து இன்று வரை உலக முஸ்லிம்கள் செய்து வருகிற ஒரு நற்காரியம்தான். இது தௌஹீது தான், இது ஷிர்க் அல்ல, குஃபர் அல்ல. இருந்தால் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களை நீங்கள் முஷ்ரிக் என்று சொல்ல வேண்டியிருக்கும். இதுதான் இஸ்லாம். இதற்கு மாற்றமாக நீங்கள் சொல்வதுதான் வழிகட்ட கொள்கை. இந்த வழிகட்ட கொள்கைக்கு வராத எங்கள் அனைவர்களையும் முஷ்ரிக்குகளாக சித்தரித்து அதற்காக மக்காவில் இருக்கிற முஷ்ரிக்குகள் மீது இறங்கிய வசனங்களை ஓதி காட்டுகிற உங்களுடைய இந்த செயல்பாடு இருக்கிறதே, இந்த அயோக்கியத்தனம், இது அந்த காலத்து ஹவாரிஜிகள் செய்த செயலாகும். இதனால் தான் நீங்கள் நவீன ஹவாரிஜிகள் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
இந்த ஹதீஸ்ல அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட துஆ செய்ய சொல்லி வசியத்து செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இல்லாம அவங்கள வசீலா ஆக்கல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை இந்த குழப்பவாதிகள் சொல்றாங்களே.
அருமையான விளக்கம். ஆனா இந்த விளக்கத்தை அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டி கேட்குகிற அவர்களுடைய ஆட்டு மந்தைகள் இடத்துல போய் சொல்லட்டும், நம்மகிட்ட சொல்ல வேண்டாம். ஏன்னா அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கொண்டு துவா செய்தார்கள் அப்படின்னு சொல்லி நிறுத்தலை. அந்த ஹதீஸில் அடுத்த வாசகம் இருக்குகிறது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி துவா செய்தார்கள் என்று. அல்லாஹும்ம இன்னா குன்னா நதவஸ்ஸலு இலைக பிநபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஸ்கீனா வ இன்னா நதவஸ்ஸலு இலைக பி அம்மி நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு அல்லாஹும்ம என்று சொல்லி இறைவனை அழைத்து உமர் ரலியல்லாஹு தான் துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்லாம நீங்க சொல்ற விளக்கத்தின்படி அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல துவா செய்யுங்கன்னு சொல்லலை. நாயகத்தை கொண்டு நாங்கள் வசீலாவாக வைத்து உன்னிடத்தில் துவா செய்து மழையை பெற்றிருந்தோம். தற்பொழுது நாயகத்தின் சிறிய தந்தை அப்பாஸ் அவர்களை வசீலாவாக வைத்து உன்னிடத்தில் துவா செய்கிறோம், மழை வேண்டும் என்று வேண்டினார்கள். ரொம்ப தெளிவான ஹதீஸ். உங்களுடைய குழப்பம் எல்லாம் இதுல நடக்காது. அப்ப நம்ம விஷயத்துக்கு வரலாம். அவர் என்ன சொல்றாரு கடைசியான்னு கேளுங்க. நம்மை மக்கத்து முஷ்ரிக்குகளை போன்று ஆக்கி அந்த மக்கா முஷ்ரிக்குகள் மீது இறங்கிய வசனத்தை நம் மீது திணித்து நம்மையும் முஷ்ரிக்கு காஃபிராக்குவதற்கு படா பாடுபடுறாரு. அவர் செய்யற முயற்சியை கொஞ்சம் கேளுங்க.
அல்லாஹ்வை வணங்கலாமே, அல்லாஹ்விடத்திலே கேட்கலாமே. என்ன சொல்றார்கள் தெரியுமா? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா.
அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்குகள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் என்கிற ஒரு பெரிய கடவுளையும் வணங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களிடத்துல உங்களை படைச்சது யாரு, மழை தர்றது யாருன்னுலாம் கேட்டால் அல்லான்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு இந்த சின்ன சிலைகளை வணங்குறீங்கன்னு கேட்டால், இவர்களை நாங்கள் வணங்குவதெல்லாம் அல்லாஹுவிடத்தில் இவர்கள் எங்களை நெருக்கமாக்கி வைக்கும் என்பதற்காக வேண்டித்தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி தான் நாமளும் சொல்றோம் மாமா, அல்லாஹுவிடத்துல நெருக்கமாக்கி வைக்கிறோம், அதற்காக வேண்டித்தான் வலிமார்களிடத்துல நாம வசீலாவாக தேடுகிறோம், அவர்களை நாம் அணுகுகிறோம் என்பதாக சொல்லி ரெண்டுக்கும் ஜாயின் பண்ணி பார்க்குறோம். ஆனால் இது ஜாயிண்ட் ஆகாது. ஏன்னா தெளிவாகவே அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லிட்டான், மக்கா முஷ்ரிக்குகள் அந்த சிலைகளை வணங்கியதின் காரணமாகத்தான் அவர்கள் முஷ்ரிக்குகள். அந்த வணங்கியதற்கு ஒரு சாக்கு தான் சொல்லி இருக்கிறாங்க, என்னாண்டு அல்லாஹ்விடத்துல நெருக்கமாக்கி வைக்கும்னு. அந்த சிலைகளை அவர்கள் வணங்கினார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்பதுதான் இஸ்லாமிய கோட்பாடு. அதற்கு எதிராக செயல்பட்டதனால முஷ்ரிக்குகள். நாம யாரும் அந்த முஷ்ரிக்குகள் செய்வதை போன்று யாரையும் அல்லாஹ் அல்லாத யாரையும் வணங்குறதெல்லாம் கிடையாது. இவர்களை வசீலாவாக வைத்து அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறோம். இவர்கள் அல்லாஹ்விடத்தில் நம்மை நெருக்கி வைப்பார்கள் என்பதனால் ஷிர்கு உண்டாகாது. இந்த ஒரு வித்தியாசத்தை விளங்காதவன் தான் வஹாபி. ரொம்ப சிம்பிளான விஷயம் ஹஸரத். இஸ்லாம் முஸ்லிம் என்று ஒருத்தரை எப்ப நாம சொல்லுவோம்? லா இலாஹ இல்லல்லாங்கிற திருக்கலிமாவை ஓதி இருந்தா என்ன அந்த கலிமாவனுடைய அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை அப்படிங்கிறது இல்லையா? இதுதான் தௌஹீது. இதற்கு எதிர்தான ஷிர்கு. அப்போ ஷிர்கு உண்டாகணும்னு சொன்னா இந்த வார்த்தைக்கு எதிரான செயல்பாடு உண்டாகணும். இந்த வார்த்தை என்ன? அல்லாஹுவை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டோம், அல்லாஹுவை தவிர இன்னும் பலர்களை வணங்குவோம் என்று சொன்னால் தானே ஹஸரத் ஷிர்கு உண்டாகும். மக்கத்து முஷ்ரிக்குகள் வணங்கினாங்களே, வத்தகது மின் தூனில்லாஹி ஆலிஹா, அல்லாஹ் அல்லாத பெரும் சிலைகளை அவர்கள் கடவுள்களாக ஆக்கினாங்களே, அப்படி ஆக்கினவர்களும் நாமும் சமமானவர்களா? இந்த ஒப்பீடு மிக தவறானது. இந்த ஒப்பீடு மிகவும் வழிகேடானது. இது ஹவாரிஜுகள் செய்த ஒப்பீடாகும். இது ஹவாரிஜுகள் செய்த அயோக்கியத்தனமான செயலாகும். இதுல இன்னொரு நகைச்சுவையான ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆயத்திற்கு இந்த ஆள் அர்த்தம் வைக்கிறார், கேளுங்க கொஞ்சம்.
மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. நாங்கள் இவர்களை வணங்கவில்லை. நாங்க வணங்கலையே, நாங்க வணங்கல. இதையா கடவுள்னு சொல்றோம்? இதுவா எங்களை படைச்சதுன்னு சொல்றோம்? இதுவா எங்களை படைத்து ஆட்சி செய்கிறது என்று சொல்லுகிறோம்? மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. அல்லாஹ்விடத்திலே எங்களை நெருக்கமாக்குவதற்கு நாங்கள் கேட்கிறோம்.
அந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்னா, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்ஃபானா, இவர்கள் அல்லாஹுவிடத்தில் எங்களை நெருக்கமாக்கி வைப்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் வணங்குகிறோம், அந்த காரணமின்றி வேற எந்த காரணத்திற்காகவும் வணங்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த ஆள் என்ன சொல்றாரு பாருங்க, வணங்கவே இல்லை, நெருக்கமாக்கி வையுங்கள் என்று கேட்கிறோம். இந்த லட்சணத்துல தான் குர்ஆன் ஆயத்திற்கு அர்த்தம் வைக்குது. இவங்க தான் சமுதாயத்துக்கு நேர்வழியை வழிகாட்டுறாங்களாமா. இவங்களுக்கு பின்னாடி போனால் படுகுழியில விழுந்து வழிகேடு தான் உண்டாகும். அல்லாஹ் தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.